உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நீரிழிவு கழகத்தின் ஏற்பாட்டில் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக காலை 6:30 மணியளவில் இந்த நடைபயணம் ஆரம்பமானது. குறித்த நடைபயணத்தில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி, மாவட்ட செயலாளர் மா. பிரதீபன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நடைபவனி கடந்த சில வருடங்களாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஒரு ஆளுக்கு சீனி போட்டு தேத்தண்ணி குடிக்கிறத நினைச்சு வெக்கப்பட வேணும். யாரேன் ஒரு ஆளுக்கு நாங்கள் சீனி போட்டு தேத்தண்ணி கொடுக்குறோம் என்று சொன்னால் அது ஒரு உண்மைக்கு ஒரு நாங்கள் மனவருத்தப்பட வேண்டிய விஷயம், ஒரு ஆளை நோயாளியாக்குற விஷயம். அப்போ அது ஒரு பாவகரமான ஒரு விஷயம் என்றும் நாங்கள் சொல்லலாம். அப்போ அதை எங்களை இந்த பஞ்சமா பாதகங்களில் உண்ட சீனி போட்டு தேத்தண்ணி கொடுக்கிறதையும் சேர்க்கலாம் என்று நினைக்கலாம். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் சீனி போட்டு தேத்தண்ணி எங்கட கையால் சீனி போட்டு கொடுத்தோம் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பாவ மூட்டையை சேர்க்கிறோம்ன்றது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ அதுக்கு வேணுமென்று சொன்னால் தேத்தண்ணியை போட்டு கொடுத்துட்டு நீங்களே உங்களோட கையால் சீனியை போட்டு குடிங்கோண்டு விடுறது பரவாயில்லை, அது பாவம் இல்லை, அவர் தனக்கே தானே சீனியை போட்டு குடிக்கிறார் என்றபடியா. அப்போ நாங்கள் வழக்கமாக என்னென்னு சொன்னால் இப்போ தற்சமயம் உங்களுக்கு இனிப்பு தேவை தான், இனிப்பு இல்லாமல் குடிச்சு பார்க்கலாம், தேவைதான் என்று சொன்னால் அந்த சுகர் ஃப்ரீ ஸ்வீட்னரை பாவிக்கிறது வந்து அது சீனி அளவு ஆபத்து இல்லை, ஆனபடியாக அதை பாவிச்சுக்கொள்ளலாம். எங்களுக்கு ஆரோக்கியமான எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மீன் இருக்குது, இறால் இருக்குது, நண்டு இருக்குது, சுறா இருக்குது, பால், பழம், தயிர், மோர் இருக்குது, உளுந்து வகைகள் இருக்குது, பயறு இருக்குது, பருப்பு இருக்குது, மரக்கறி வகைகள் இருக்குது, எல்லா விதமான பழ வகைகள் எல்லாம் இருக்குது. அதுகள் எல்லாம் இருக்கேக்குள்ள நாங்கள் அதிண்ட பாவனையை மரக்கறி வகைகள் அதிண்ட பாவனையை நாங்கள் ஊக்குவிப்பமாக இருந்தால் நாங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்.